உங்க மனம் வந்து ஒரு இடத்துல நிலையா நிற்காது. ஏன்? மனம் வந்து சலிச்சுக்கிட்டே இருக்கும். சலனம்தான் மனம். இங்க இருந்தாப்புல இருக்கும், சந்திரமண்டலத்துக்கு போயிடும். அப்படிதானா? எதை எதையெல்லாமோ நினைச்சுக்கிட்டு இருக்கோம். மனம் வந்து அப்படிப்பட்டதுதான். உங்களுக்கு நம்பர் ஒன் விரோதி யாரு? உங்க மனம்தான். பகைவன். அவனை நண்பனா மாத்தணும் நீங்க. அவன் இப்போ பகைவன், அவன் தான் உங்களை இந்த பாடுபடுத்துறான். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், வாசியை பிடிக்க வேண்டாம், பிராணாயம் பண்ண வேண்டாம். இதெல்லாம் எதுக்கு? மனதை செம்மைப்படுத்துறதுக்கு தான். ஞானத்தை பத்தியே வரல. முதல்ல மனசை செம்மைப்படுத்து, நெறிப்படுத்து. மனசை நெறிப்படுத்துனா அப்புறம் தான் ஞானம், அப்புறம் தான் thavam. இப்போ உங்க மனசை நிறுத்துறதுக்கு ஒரு சின்ன ஒரு டெக்னிக், ஒரு உபாயம். இப்போ உங்க கை பெருவில நினைக்கணும்னு சொன்னோம்ல, முடியலையா? உங்க கை பெருவில நினைச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு வேலை செய்யலாம். ஒரு குண்டூசி எடுத்து குத்துங்க. அப்போ உங்க கான்சன்ட்ரேஷன் வேற எங்கேயும் போகுமா?
வலி அதிலே இருக்கும்.
ஏன்?
வலி இருக்கு.
உணர்வு, வலிங்கிற ஒரு உணர்வு இருந்தா அந்த இடத்துலயே உங்க மனசு நிற்கும், நிலைக்கும், வேற எங்கேயும் போகாது. இப்ப நம்ம எதை நினைக்கணும்? இறைவன் துலங்கக்கூடிய கண்ணை நினைக்கணும். அங்கதானே துலங்குறார் ஒளியாட்டு. அதை நினைக்கணும்னா ஒரு உணர்வு இருந்தா போறோம், அதிலே நிக்கலாம். உணர்வு இல்லாத வரைக்கும் நினைக்க முடியாது. நினைக்கலாம், ஒரு செகண்ட் இப்போ ஓடிடும். அதுதான் vallalar சொன்னார், நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து அதிலேயே நிக்கணும், நிலைக்கணும். அப்ப அந்த நினைவுக்கு உணர்வு வேணும்லவா? அதுக்கு ஒரு பிடி, பிடிமானம் தான் உணர்வு. அந்த உணர்வு இருந்தாதான் நினைச்சிட்டே இருக்க முடியும். இல்லாட்டா மனசு ஒரு செகண்ட்ல மாறிடும், ஓடிடும். அப்ப அந்த உணர்வை கொடுக்கிறது தான் தீட்சை. ஒரு உணர்வு, ஒரு ஃபீலிங் இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துலயே நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்க முடியும். அப்படியே இருந்தா என்ன நடக்கும்? நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ச்சி உண்டாயிரும். நெகிழ்ச்சி உண்டாகும்போது கண்ணீர் கொட்டும் அருவியாட்டும். இதுதான் thavam. இப்படி எவ்வளவு நேரம் இருக்க முடியுமோ இருக்கணும். இருக்க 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 அந்த நினைவு ஒடுங்க ஒடுங்க உணர்வு பெருக பெருக ஒளி பெருகும். ஒளி பெருகுனா என்ன ஆகும்? கண்ணுல நினைவு நிறுத்துறோம், கண்ணுல ஒளி பெருகுனா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா இங்க தானே வரும், இங்க தானே வழி இருக்கு. அந்த ஒளி உணர்வு மூலமாட்டு இங்க வர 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 இங்க வந்து சேரணும். இங்க இருந்தும் வரணும், இங்க இருந்தும் வரணும். இதுதான் பாசிட்டிவ் நெகட்டிவ், சூரியன் சந்திரன். இந்த ரெண்டு சக்தியும் ஒன்று சேர்ந்தால் இங்க வந்தாதான் பவர். இங்க வர்றது வரைக்கும் நம்முடைய thavam தொடரணும். குருவுடைய வேலை என்னது? அந்த உணர்வு உங்களுக்கு கொடுக்கிறது. உணர்வை கொடுத்து அதுலேயே உங்களை நிலைக்க செய்யறது தான் குருவுடைய பணி. அதுதான் தீட்சை.